மானிட்டேஷன் வருமா? வரும்போது கண்டிப்பாக வரும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம தன்மிகா செல்லம். தன்மிகா செல்லம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவில் உள்ள அனைவரும் டீ காஃபி குடிச்சாச்சான்னு கேட்குறாங்க. குடிச்சாச்சுமா தன்மிகா, குடிச்சாச்சு. மேகலா சிஸ்டர் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் உங்களுக்கு இது கிடைக்கும், நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. பாரு, டிவி சவுண்டை குறைச்சிட்டு வரேன். உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும். கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், 25,000 20,000 வந்தால் அதுலேருந்தும் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது நம்மளுக்கு. சப்ஸ்கிரைபர் வருதுல்ல, 20K வந்துட்டாவே போதும். ஏதாவது ஒரு வீடியோஸ் தூக்கி விட்டா போதும். எனக்கு தான் நீங்கள் அனுப்புகிறேனுங்க, அனுப்பவே இல்லை. ஏதாவது கொஞ்சம் புதுமையாக. காலையில் என்ன டிஃபன்மா? சொந்த வீடியோ போட முயற்சி பண்ணுகிறேன் சிஸ்டர். சூப்பர், கண்டிப்பாக போடுங்க போடுங்க. சொந்த வீடியோ போடுறது ரொம்பவே நல்லது. இதுவும் உங்களுக்கு சொந்த வீடியோ தானே. ஷார்ட்ஸில் போடுற பாட்டு எல்லாமே உங்களுக்கு சொந்த வீடியோ தான். இருந்தாலும் அந்த முருகர் சாமியெல்லாம் இருக்குல்ல, எனக்கெல்லாம் அது நம்ம இப்போ இந்த ஃபோட்டோவுக்கு ஃப்ரண்ட் கேமரா ஃபேக் கேமராவுக்கு கூட அந்த ஆப்ஷன் எனக்கு கொடுக்கல யூடியூப்பு. இன்சார்ட்டில் எடிட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். இன்சார்ட்டில் எப்படி எடிட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். அப்புறமா ஃபோனில் சொல்கிறேம்மா, ஃபோனில் சொல்கிறேன், கூப்பிடுங்க சொல்கிறேன் நான். இல்லைன்னு நானே கூப்பிட்றேன்.
எனக்கு வந்து நீங்கள் என்னோட அந்த பாக்கியம் கிரியேஷனில் வந்து வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தாவே போதும். அந்த விளம்பரம்லாம் வருதுல்ல, அது மாதிரி கட் பண்ணாமல் ஒரு 10 வீடியோ பார்க்குறீங்களா, எனக்கு அது ஒரு சந்தோஷம். அதுதான் எனக்கு இப்போ பாக்கியம் கிரியேஷனில் ஒரு கெயின். ஷார்ட்ஸில் போடுங்க, கண்டிப்பாக போடுறேம்மா. என்னோட ஜோதி ஒரு பெங்களூர்லேருந்து ஒரு அருமை சகோதரி 36 இன்ச்சு ப்ளவுஸு முன்பக்கம் வந்து ஸ்லீவ் கவர் தட்டும் முன்பக்கத்தோட ஆம்கோல் கவர் தட்டும் எப்படி எடுக்கிறதுன்னு அவங்க எனக்கு அது ஒரு வீடியோ போட சொல்லியிருக்காங்க. அது ஒரு வாரமாக சொன்னாங்க, ஒரு வாரம் ஆயிடுச்சு. அவங்க 2-3 தடவை சொன்னாங்க. அதனால அவங்க லைவுக்கே வரவே மாட்றாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு அந்த வீடியோ போடணும், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து போடணும். அங்கங்கே அப்படியே ஒரு மாதிரி வாய் வா மூச்சு குத்து மாதிரி மூச்சு பிடிப்பு மாதிரி இருக்குது, பிடிச்சிக்குது. ரொம்ப நைட்லாம் தூங்கவே முடியல, சிரமமாக இருக்குது. நடந்தால் நடந்துக்கிட்டே இருக்க சொல்லுது. அது மாதிரி உடம்பு கொஞ்சம் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணுது. நீங்கள் பக்கத்தில் இல்லையே என்று கவலைதான் சிஸ்டர். கண்டிப்பாக நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறதா நினச்சிக்கோங்க. எதுனாலும் நீங்கள் எந்த நேரமும் அக்காட்ட கேட்கலாம். ஓகே. உங்களை போன்று ஒரு சிஸ்டர் பக்கத்தில் இல்லையே என்று கவலைதான். நீங்கள் கவலையே படாதீங்க. நான் உங்கள் பக்கத்திலே இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. நம்மளுக்கெல்லாம் யூடியூப் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, எதாக இருந்தாலும் பகிர்ந்துக்கலாம். யூடியூப்புக்கு நம்ம ரொம்பவே நன்றி சொல்லணும். ஏன்னா யூடியூப்னு ஒரு ஆப்ஷன்